இன்னைக்கு குருவுடைய நாள், வியாழக்கிழமை. சந்திர ஓர ஆரம்பமாயிடுச்சு. ஆரம்பமாகி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தலைக்கு பூசக்கூடிய ஹேர் ஆயில் பல வகையான மூலிகைகளை கொண்டு, காட்டு மூலிகைகள், கடை மூலிகைகளை கொண்டு நம்ம இப்போ வந்து ஹேர் ஆயில் பயன்படுத்துறதுக்காக மக்களுக்காக நம்ம தயார் பண்ண போகிறோம் இன்னைக்கு. இது குறைஞ்சபட்சம் மூணு நாளைக்கு நம்ம காய்ச்சறது, வெயிலில் வச்சு அதை ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி நடக்கும். எல்லா மக்களும் நம்மளுடைய தவசித்தர் ரகசிய சேனலுக்கு லைவ்ல வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அதே மாதிரி ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு அந்த மூலிகைகளாக காட்டுறோம், எப்படி காய்ச்சறது என்னன்றதை நம்ம தெளிவு பண்ணுறோம். குருவே சரணம். இதுதான் மூலிகைகள் பாருங்க, எல்லா வகையான மூலிகைகளும் இருக்குது. மொத்தம் டோட்டலாக பாருங்கள், நாற்பத்தெட்டு மூலிகைகள் இருக்குது. குருவே சரணம். இந்த நாற்பத்தி எட்டு மூலிகைகளை கொண்டு நம்ம முழுமையாக இன்னைக்கு உங்களுக்கு ஹேர் ஆயில் காசுறது எப்படி அப்படின்றத இன்றைக்கி லைவாகவும் காட்டுறோம். அதே போல் குருவேஷானம் நம்ம உங்களுக்கு வீடியோவாகவும் போட போகிறோம். குருவேஷானம் இந்த ப்ரோக்ராமை முழுசாக பாருங்கள், எப்படி என்ன காசணும், எதை எதை எந்த அளவில் போடணுன்றதை நம்ம காட்டுறோம். குருவேஷானம் குருவேஷானம். இப்போ இந்த மூலிகைகளை பாருங்கள், மூலிகைகளை வந்து பாருங்கள், நாற்பத்தெட்டு மூலிகைகள் இருக்குது. குருவேஷானம் நாற்பத்தெட்டு மூலிகைகள் மொத்தம். இதில் ஒரு மூணு வகையான எண்ணெய், இங்கே ஒரு வகையான எண்ணெய். அதாவது முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெய் அதிகமாகவும், கடுகு கடுகு எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், ஆலிவ் ஆயில், நல்லெண்ணெய், இதெல்லாம் கொஞ்சம் அளவு. மற்றதெல்லாம் அப்புறமா ஊற்றி தான் ஊற வைக்கணும். இன்றைக்கி உங்களுக்கு தான் காட்ட போகிறோம். குருவேஷனம். இங்கே பாருங்கள், எப்பேற்பட்ட எண்ணற்ற காட்டு மூலிகைகள், கடமூலிகளை கொண்டு நம்ம பஞ்சபூதம் மூலிகை ஏராயில், மூலிகை ஏராயில், பஞ்சபூதம் மூலிகை ஏராயில், பன்னீர் ரோஸு, பன்னீர் இலை, சரிங்களா, செம்பருத்தி பூ, இப்படி பல வகையானது கொண்டு இன்னைக்கு நம்ம காய்ச்ச போகிறோம். எல்லோரும் சேனலை ஷேர் பண்ணுங்க, பார்க்குறவங்களா பார்க்கட்டும். குருவேஷானம் அனைவருக்கும் இது ஒரு வெற்றியை கொடுக்கும். வீட்டிலிருந்து தொழில் பண்ண முடியலன்றவங்களாம் இதை பார்த்து நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி பல மக்களுக்கு கொடுத்து வரலாம். நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் மக்கள் வளர்ச்சிக்காகவே, அதே போல எப்பேற்பட்ட கொடுமையில், அதாவது சில பேர் திங்க் பண்ணிட்டே முடிய கொட்டிடும், நிறைய பேர் தூக்கம் கட்டிட்டு முடி கொட்டிடும், நிறைய பேர் உடம்பு ஈட்டாகி முடி கொட்டிடும். இந்த முடி வளர்த்தக்கூடியதற்காக பல லட்சங்கள், பல ஆயிரங்கள், பல பணங்கள் செலவு பண்ணி வராங்க மக்கள். இந்த பல ஆயிரக்கணக்கான செலவுகள் செய்தும் முடி அடர்ந்த நிலை வருவதில்லை, அதே போல நல்லா வளர்வதும் இல்லை. முடி கொட்டுவதே இன்னைக்கு அதிகமாயிருது. நிறைய பேர் ஈர முடியை கொண்ட போட்டு வேலைக்கு போறதின் காரணமாகவும் முடி விழுந்துருது. இன்னைக்கு அதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கறதுக்காக நாற்பத்தி எட்டு வகையான மூலிகைகளை கொண்டு நம்ம ஐயனுடைய கண்டுபிடிப்புல உங்களுக்கு இன்னைக்கு முழுக்க முழுக்க லைவ் ப்ரோக்ராமா காட்டுறேன். குருவே சரணம். எல்லா வகையான மூலிகைகளையும் கொண்டு இன்னைக்கு நம்ம உங்களுக்கு ஏர் ஆயில் காசு முறையை நான் காட்டுறேன். குருவே சரணம், குருவே சரணம். தமிழையா வாங்க ஐயா, கேமரா பார்த்துங்க. ஹைட் பண்ணதா ஹைட் பண்ணிங்க, ஏன்னா என்னுடைய குரு ஐயா. வாங்க ஐயா, நல்லா கிட்ட ஜூம் பண்ணிருங்க. முதல்ல எலுமிச்சை பழத்தை எடுங்க, கட் பண்ணிங்க, கிட்ட கூட வச்சுக்கோங்க, கிட்ட கூட வந்துருங்க. ஓகேவா? கேமரா சாட்சிங்க, கட் பண்ணிடுங்க. இது வந்து கடவுள் மேலே இருக்கிற அழுக்கு தெரியுதுங்களா? நல்லா அடுத்த பத்தாட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது கடவுள் மேலே இருக்கிற அழுக்கு, அதாவது சாமியோட மார்பிளையும் அவருடைய பாதத்தில் அவருடைய வலது கையில் இருக்கிற அழுக்கு. இந்த அழுக்கு இது கூட சேர்த்திட்டோம். இதெல்லாம் லெமன், சாமி கிட்ட வச்சு பூஜித்த லெமன். இந்த லெமனை நம்ம உள்ள போடுறோம். முதல் முதல்ல ஓம் குருவே சரணம், ஓம் குருவே சரணம், ஓம் குருவே சரணம், ஓம் சிவாய நம. சிவனை போல் அனைவருக்கும் ஜடையாய் முடிவளர்ந்து காட்சி கொடுக்க வேண்டும் ஆண்டவா.